வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Kubota கம்பெனி தயாரிப்பான B two four four ஒன்கிற இருபத்தி நாலு ஹெச்பி மினி டிராக்டர். வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசி அக்டோபர் மாதத்து வண்டி. ரெண்டாயிரத்தி இருபதில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் உள்ளே இருக்குது. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்துக்கோ. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக்கும் இந்த வண்டியில் உள்ளது. Kubota இருபத்தி நாலு ஹெச்பி பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த மினி டிராக்டர். சொந்த ஓட்டுக்கு அருமையான வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்தில் உள்ளது. வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட பதிவெண் உள்ளது. இந்த Kubota மினி டிராக்டர் டாப்போடு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை மூணு லட்சத்தி எண்பத்தாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளின் விற்பனையை பற்றி அறிந்து கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.